உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் TSS studios. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அகழ்வாராய்ச்சி பற்றி ஒரு செய்தியை பார்க்கலாம் வாங்க. தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா திருமலாபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அதிலிருந்து ஒரு மேற்கே 8 கிலோமீட்டர் தூரத்தில் குலசேகரப்பேரி கண்மாய் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல தான் நம்ம தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் ஆராய்ச்சி பணி எங்கே நடைபெறுகிறது. அது 2024லேருந்து அந்த பணி தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய ஆச்சரியம் பாருங்கள், அங்கே ஒரு ஈமத்தாழி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஈமத்தாழினா அந்த காலத்தில் சில விஷயங்களை புதைத்து வைக்கக்கூடிய ஒரு இடம். முதுமக்கள் தாழின்னு கூட சொல்லுவாங்க. அது வேற, இது வேறு காரணத்துக்காக வச்ச அந்த ஈமத்தாழிகள். அதில் பார்த்திங்கன்னா நிறைய போர்க்கலன்கள்லாம் இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது. 3000 வருஷத்துக்கு முந்தினது அப்படின்னு இவங்க யூகிக்கிறாங்க. அதனுடைய நீள அகலம் பார்த்தீங்கன்னா 13.5 மீட்டர் நீளமும் 10.5 மீட்டர் அகலமும் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கூழாங்கற்களை நிரப்பி வச்சுருக்காங்க. அது ஒரு விதமான பதப்படுத்தும் முறையாக இருக்கலான்றது என்னுடைய யூகம். எதா இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் அப்படி வச்சுருக்காங்க. சரி, அதில் என்ன எல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான அளவுகளில் வாள். நம்ம வாத்தியார் வாள் சண்டை போடுவார் பார்த்தீங்களா அரச காலத்து படத்தில், அந்த மாதிரி வாள், சின்ன வாள்லேருந்து பல சைஸில் வாள்கள் கிடச்சிருக்கு. அதில் குறிப்பாக சொல்லணும்னா 8 அடி நீளம் உள்ள ஒரு ஈட்டி கிடச்சிருக்கு. நம்ம எல்லாருமே ஒரு 5.5, 5.75, 6 அடி அதிகபட்சம். அதுக்கு மேலே 2 அடி உயரமுள்ள ஒரு ஈட்டி. இதை எப்படி கையாள்வது? சாதாரணமாக ரொம்ப குள்ளமாக இருக்கவங்க அதை பிடிச்சி நிறுத்தவே முடியாது. அது இரும்பில் இருக்கலாம், அந்த காலத்து வெயிட்டான விஷயமாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆக மொத்தம் அந்த ஈட்டி கிடச்சிருக்கு. இதை இவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னா 3000 ஆண்டுகளுக்கு முந்தினதாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதனால் அதை பூராத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஆய்வுக்காக அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயத்தை அந்த தொல்லியல் அகழாய்வு பணி செய்யக்கூடிய துணை இயக்குனர் திரு காளீசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தினத்தந்தி பேப்பரில் பார்த்தேன். சரி, தொல்லியல் பண்ணுங்க, தொல்லை பண்ணுங்க, என்னமோ பண்ணுங்க, எனக்கு எதுக்கு இது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா பலருக்கும் பல சிந்தனைகள் இருக்கும். இதிலிருந்து நாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது நம்முடைய பரம்பரையோ நம்மளுடைய வரலாறோ நமக்கு தெரியலன்னு சொன்னால் நம்ம யாருன்னு நமக்கே தெரியாமல் போயிடும். அதனால தான் இன்றைக்கும் பாருங்கள், பாரதியாருடைய பேரன், அவருடைய மகன், இவருடைய மகன் அப்படின்னு ஒரு பரம்பரையாக நம்ம கொண்டாடிட்டு வரோம் பார்த்தீங்களா? அது ஏன் பாரதியார் அளவுக்கு அவங்க பேரன் இருப்பாரான்னா சொல்ல முடியாது. இன்னாருடைய பேரன் அப்படிங்கும்போது அதனுடைய பின்புலம் நமக்கு நல்லா விளங்கும். அதே மாதிரி எனக்கு என்ன ஆச்சரியம்னா, சாதாரணமாக 8 அடி உயரமுள்ள ஒரு ஈட்டியை எடுத்துக்கொண்டு போய் ஒருவருடன் சண்டை செய்து அவர் மீது அதை பாய்ச்சுவது என்பது சாதாரண காரியமாக எனக்கு தெரியலைங்க. ஏன்னா இதை தூக்கிட்டு ஓடி போய் சண்டை போடுறதுக்கே முதல்ல ஒரு தைரியம் வேணும். அதுக்கப்புறம் அதை மேலே தூக்கி அடுத்த ஆள் மேலே எய்யறதோ இல்லை விலங்குகள் மேலே எய்யறதோ எதா இருந்தாலும் பலம் வேண்டும். அப்போ நம்ம இன்றைக்கி எப்படி இருக்கோம்? புரோட்டீன் வேணுமா? மாத்திரையை சாப்பிடுங்க. கால்சியம் வேணுமா? மாத்திரையை சாப்பிடுங்க. அன்னைக்கு எந்த பானம் இருந்தது? இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருந்ததா? கம்பும் கேழ்வரகும் சோளமும் அதுபோல் சிறுதானியங்கள், இந்த மாதிரி பயிர் வகைகள், இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த கீரை வகைகள், ரசாயன கலப்பில்லாத அந்த விவசாய பொருட்கள், இதாங்க ஆரோக்கியம். அதனால் இந்த அகழாய்வு நமக்கு தேவையா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. வாய்ப்பு இருக்கவங்க அதெல்லாம் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதன் மூலம் நமக்கே ஒரு தன்னம்பிக்கை வரும். ஓ, இன்னார் பரம்பரை நம்ம வந்திருக்கோமா, அப்போ நம்ம வீரமாக இருக்கணும், விவேகமாக இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நீங்கள் பலவிதமான விஷயங்களை அதுலேருந்து நம்ம கிரகிக்கலாம், கண்டுபிடிக்கலாம், யோசிக்கலாம். அது எதுக்கு எனக்கு அப்படின்னா, நீங்கள் எந்த காலத்துலேயும் முன்னேற முடியாது. இதாங்க இன்றைக்கி விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.